வணக்கம் நண்பர்களே. திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பதவி ஒன்று, மெடிக்கல் ஆபீசர். காலியிடங்கள் ஒன்று. கல்வித் தகுதி எம்பிபிஎஸ். வயது வரம்பு நாற்பது வயதுக்கு மேற்படாதவர். சம்பளம் அறுபதாயிரம் ரூபாய். பதவி இரண்டு, ஆடியாலஜிஸ்ட் அண்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட். காலியிடங்கள் ஒன்று. கல்வி தகுதி அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்திலிருந்து பிஏஎஸ்எல்பி படிப்பு. வயது வரம்பு முப்பத்தைந்து வயதுக்கு மேற்படாதவர். சம்பளம் இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய். பதவி மூன்று, ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட். காலியிடங்கள் ஒன்று. கல்வித் தகுதி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஆக்குபேஷனல் தெரபியில் இளங்கலை அல்லது முதுகலை பட்டம். வயது வரம்பு நாற்பது வயதுக்கு மேற்படாதவர். சம்பளம் இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய். பதவி நான்கு, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடு இரண்டாம். காலியிடங்கள் இரண்டு. கல்வித் தகுதி பன்னிரண்டாம் வகுப்பு தாவரவியல், உயிரியல் மற்றும் விலங்கியல் பாடங்களுடன் தேர்ச்சி. தமிழ்மொழி திறன் தேவை. அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் இரண்டு வருட சுகாதார ஆய்வாளர் பயிற்சி சான்றிதழ். வயது வரம்பு முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்படாதவர். சம்பளம் பதினான்காயிரம் ரூபாய். பதவி ஐந்து, பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர். காலியிடங்கள் ஆறு. கல்வித் தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பு நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்படாதவர். சம்பளம் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய். பதவி ஐந்து, ஸ்டாஃப் நர்ஸ். காலியிடங்கள் எழுபத்து ஒன்று. கல்வித் தகுதி இந்திய நர்சிங் கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் டிஜிஎன்எம் டிப்ளமோ அல்லது பிஎஸ்சி நர்சிங். வயது வரம்பு ஐம்பது வயதுக்கு மேற்படாதவர். சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய். பதவி ஆறு, லாப் டெக்னீஷியன் கிரேடு மூன்றாம். காலியிடங்கள் பதினேழு. கல்வித் தகுதி பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் ஒரு வருட மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப சான்றிதழ்.
வயது வரம்பு முப்பத்தைந்து வயதுக்கு மேற்படாதவர். சம்பளம் பதிமூன்றாயிரம் ரூபாய். பதவி ஏழு, பார்மசிஸ்ட். காலியிடங்கள் மூன்று. கல்வித் தகுதி டி பாரும் அல்லது பி பாரும். வயது வரம்பு முப்பத்தைந்து வயதுக்கு மேற்படாதவர். சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய். தேர்வு முறை நேர்காணல் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்ப கட்டணம் எல்லா விண்ணப்பதாரர்களுக்கும் கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்க கடைசி நாள் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி இருபத்தைந்து. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பிடிஎஃப், விண்ணப்ப படிவம், விண்ணப்ப முகவரி அனைத்தும் வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.